ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழிப்பணியாரம் வித் ஒரு சட்னி recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Suresh channel. குழிப்பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாமா? வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பட்டு பட்டுன்னு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடலப்பருப்பை கருகாமல் பார்த்துக்கோங்க. கடலப்பருப்பு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூட பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கணுங்க. ரெண்டும் வதங்கிடுச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவு வந்து நல்லா புளிச்ச மாவை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த recipe நல்லாயிருக்கும். மாவுல உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம், அதனால் உப்புலாம் சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவை. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு குழியிலையும் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து கோல்டன் கலரில் ஆனோடனே தான் திருப்பணும்.
மாவு ஃபுல்லாக ஊற்றியாச்சு. தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா வெந்துடுச்சு. இப்போது இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். திருப்பத்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அதுவும் ஈஸி தான். எல்லாத்தையுமே இதே மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பியாச்சு எல்லாத்தையுமே. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தவொடனே திருப்பிக்கோங்க. இதே மாதிரி அந்த சைடும் கோல்டன் கலரில் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாமா? பாருங்கள், ரெண்டு பக்கமும் கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. என்னடா பணியாரெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு, பணியாரத்துக்கு சைடிஷே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம ஒரு சட்னி recipe பார்க்கலாம். இந்த சட்னி வந்து புளிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். புளிப்பாக தேங்காய் போட்டு ஒரு புது விதமான சட்னி பார்க்கலாம். இது நீங்கள் சாப்பாட்டுக்கு சைடிஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சட்னியை. ஒரு துவையல் மாதிரியான recipe தான். இதுக்கு முதல்ல அரை முடி தேங்காவை நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு 5 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு துண்டு புளி, கல்லுப்பு போட்டு அரைச்சி வைக்கலாமா? இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் முழு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் அரை முடி தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு போதும். 4 பேருக்கான வந்து நான் 4 பேருக்கு recipe சொல்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்களும் செஞ்சுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.